மதுரை பாஸ்போர்ட் அலுவலகம் வந்த பாஜ மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச். ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார்.
67க்கு அப்புறம் இந்த திராவிடியன் ஸ்டாக்கெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய சமூக ஒழுக்கங்கள் கெட்டு போயிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த 3 ஆண்டுகளாக திரு MK Stalin அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதிலிருந்து தமிழகத்தில் போதை புழக்கம், நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் பைய சர்ச் பண்ணணும்னு பெற்றோர் நினைக்கிற மாதிரி, ஏன்னா அதில் ஏதாவது பொட்டலம் இருக்குமோ. ஆக ஒரு சமூக ஒழுக்கம் கெட்ட சமுதாயத்தை இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் இதுக்கு பிரதான காரணம். எப்படி கேஜி கர் ஹாஸ்பிட்டல் கல்கட்டால ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாரோ அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டில் திரும்பி கொண்டிருக்கிறது. அந்த அப்படி சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறதுன்னு தோணுது. 15 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு சோஷியல் மீடியா தொடர்பாக, Cyber crime.
ஆமாம், சைபர் கிரைம்.
ஆனால் இன்னி வரைக்கும் ஒரு கேஸு கூட அவர்கள் வந்து புக் பண்ணலை, எஃப்ஐஆர் பதியலை. ஆனால் ஆன் ஃபிலிம்சி கிரவுண்ட்ஸ் பிஜேபி ஒர்க்கர்ஸை கைது பண்ணுறாங்க. இதில் என் நாக்க வெட்டுவேன்னு ஒரு காங்கிரஸ்காரன் சொல்லியிருக்கான். நீ முடிஞ்சால் வாடாங்கிறேன்னா அது வேறு விஷயம், அது என்னோட தனிப்பட்ட இது. ஆனால் பேசியிருக்கான், டேப் இருக்குது, அதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. ஏன் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலை? உங்கள் கேள்வியே உள்நோக்கமாக தெரியுது எனக்கு. எப்பயாவது பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், அதுக்காக வாசலில் காத்துன்னு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னோமா? அப்புறம் எதுக்கு அவர் இதை பேசணும் எனக்கு தெரியல. நான் எதுவும் பேசவே இல்லைண்ணா. ஏன்னா நான் தெளிவாக இருக்கேன். கூட்டணிகள் குறித்து எந்த கருத்துமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மத்திய தலைமை சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டில் 16 சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கேன். அதனால நான் இது பற்றி கருத்து சொல்ல மாட்டேன். ஆனால் நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன். நம்ம ஒன்றும் போய் எங்கேயுமே அப்ளிகேஷன் போட்டுட்டு வாசலில் காத்துக்கிண்டு என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அது அப்போ என்ன உதாசீனப்படுத்துறது நான் கேட்குறேன். Let us be realistic. சென்ற பார்லிமெண்ட் தேர்தலில் தேமுதிகவோடு சேர்ந்து அதிமுக வாங்கின ஓட்டு 1 crore, NDA வாங்கின ஓட்டு 80 lakhs. எங்களுக்கு எந்த ஒரு அரிப்பும் இல்லை.
புரியுதா? அதனால் எங்களை உதாசீனப்படுத்துறதுனா என்னவா இருக்கும்? நான் போய் கேட்டிருக்கணும், கெஞ்சி இருக்கணும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி தானே அர்த்தம் உங்கள் கேள்வியுடைய துணி. அதுக்காக உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன் நான். வேறு யாருக்கும் சொல்ல தேவை. நேற்று கூட சொன்னேன் நான், ஒரு எப்போ கேட்டாலும் நம்ம நண்பர் ஜெயக்குமார் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் நாளைக்கு நீங்கள் அதிமுகவோடு உங்களுக்கு என்ன உறவுனா ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லுவார் போல இருக்கு. ஜெயக்குமார் அதிமுகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்றார். அந்த மாதிரி அவர் பழக்கம் சில பேருக்கு பழகி போச்சு. We have not asked for any alliance with anybody. ஆனால் ஏற்கனவே நம்மோட இருக்கிறவங்களோட நம்ம கூட்டணி தொடர்கிறது. இது ஏற்கனவே National Parliament Board has cleared this alliance and we fought together. அதனால இதை நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். இனிமேல் எந்த எந்த கட்சிகள் உள்ளே கொண்டு வரணும், அலையன்ஸ் புதுசாக எப்படி ஃபார்ம் பண்ணணும், இது எல்லாமே it is the domain of central leadership. அதனால் அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கேன்.